முஸ்லிம்களையும் தாண்டி முழு உலக மக்களாலும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விடயம் தற்பொழுது நடந்திருக்கிறது. அது வேறு ஒன்றும் கிடையாது, பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட்டுவிட்டது. அருமையானவர்களே, எழுபத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவில் நடக்கக்கூடிய ஐநா பொதுச்சபையில் நூற்றி தொண்ணூற்றி மூன்று நாடுகளில் இதுவரைக்கும் நூற்றி ஐம்பத்தி ஏழு நாடுகள் நாங்கள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்து விட்டோம் என்ற முடிவை எடுத்திருக்கிறார்கள். தங்களுடைய முடிவை பப்ளிக்காக சொல்லியிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. இது பாலஸ்தீனுக்கு கிடைத்த வரலாறு காணாத வெற்றியாகவும் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட வரலாறு காணாத தோல்வியாகவும் அமைந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. உலக முஸ்லிம்கள் செய்த பிரார்த்தனைகள், அவர்கள் ஓதிய அந்த குனூத்துகள், அவர்கள் செய்த தான தர்மங்களை அல்லாஹ் வீணாக்கவில்லை. எந்த விடயத்துக்காக வேண்டி அவர்கள் ஒன்றுபட்டார்களோ, முஸ்லிம்களையும் தாண்டி அந்நிய சமூகத்தவர்கள் கூட எந்த விடயத்துக்காக வேண்டி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்களோ அவர்கள் அனைவருடைய முயற்சியையும் அல்லாஹ் கபூல் செய்துவிட்டான். அது வேறொன்றும் கிடையாது, பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட்டு விட்டது. சகோதரர்களே, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. தற்பொழுது ஐநா சபையுடைய அந்த பொதுச்சபை ஜெனரல் அசம்பிளி அமெரிக்காவிலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஜெனரல் அசம்பிளியில ஒவ்வொரு நாடும் நாங்கள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்து விட்டோம் என்ற முடிவை மக்களுக்கு மத்தியிலே தைரியமாக பகிரங்கமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஐநா சபையில் நூத்தி தொண்ணூத்தி மூன்று உறுப்பு நாடுகள் இருக்கின்றன. இந்த நூத்தி தொண்ணூத்தி மூன்று நாடுகளில் இதுவரைக்கும் நூத்தி ஐம்பத்தி ஏழு நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்து விட்டோம் என்று கூறியிருக்கிறார்கள். அருமையானவர்களே, இதிலே அதிகமானவர்கள் இஸ்ரேலுக்கு துணை போனவர்கள். இஸ்ரேலுடைய நட்பு நாடுகள் எல்லாம் தற்பொழுது இஸ்ரேலுடைய இந்த ஆக்கிரமிப்பை, இனப்படுகொலையை எதிர்த்து அவர்களுக்கு எதிராக திரும்பி இதற்கு இந்த யுத்தம் முடிவுக்கு வருவதற்கு ஒரே ஒரு சொல்யூஷன் தான் இருக்கிறது, அது பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்படுவது தான் என்ற நோக்கில முக்கியமான நாடுகள், ஜி செவனுடைய முக்கியமான நாடுகள், ஜி டுவெண்ட்டியிலே இருக்கக்கூடிய நாடுகள், யூரோப் யூனியன்ல இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கிறது. அருமையானவர்களே, அதுவும் முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், எந்த நாடு இஸ்ரேலை உருவாக்கியதோ அதே நாடு தற்பொழுது பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கிறது. அது வேறொரு நாடும் கிடையாது, யூகே தான். அருமையானவர்களே, எழுபத்தி ஏழு வருடங்களுக்கு முன்னால் இஸ்ரேல் உருவாகுவதற்கு அடிப்படை காரணமாக இருந்தது இந்த யூகே தான். இந்த யூகேயுடைய தற்போதைய பிரதமர் கைஸ்ட்ரோமர் தெளிவாக நாங்கள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்து விட்டோம் என்று ஐநா சபையுடைய அந்த ஜெனரல் அசம்பிளியில் பகிரங்கமாக சொல்லிவிட்டார். யூகே இந்த பிரகடனத்தை சொன்னதுடன் நூத்தி ஐம்பதாவது நாடாக யூகேயுடைய பேர் இடம்பெறுகிறது பாலஸ்தீனத்தை அங்கீகரித்த நாடுகளுடைய பட்டியல்ல.
பெல்ஃபர் என்ற ஒப்பந்தம் நடைபெற்று நூறு வருடங்களுக்கு பிறகு இப்படி ஒரு மாற்றம் நடக்கிறது. அருமையானவர்களே, பெல்ஃபர் ஒப்பந்தம் என்பது பெல்ஃபர் என்பவனால் பிரகடனப்படுத்தப்பட்ட ஒரு விடயம். பெல்ஃபர் என்பவன் யூதர்களுக்கு தனி நாடு வேண்டும் என்ற கோரிக்கையில் அவன் ஒரு பிரகடனத்தை ஏற்படுத்தினான். யூத தேசிய நாடு என்ற பெயரில் கொண்டு வரப்பட்ட அந்த பிரகடனத்துக்கு தான் பெல்ஃபர் பிரகடனம் என்று சொல்லப்படும். இந்த பிரகடனம் நடந்து நூறு வருடங்களுக்கு பின்னால இதே போல பாலஸ்தீனரை இஸ்ரேல் ஆக்கிரமித்து அவர்கள் தனி நாடாக ஆக்கப்பட்டு எழுபத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு இந்த பாலஸ்தீனம் தனி நாடாக தற்பொழுது அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது வருடம் சுவிட்சர்லாந்துடைய பாசில்ல இந்த சியோனிசவாதிகளுடைய முதலாவது மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டுடைய தலைவராக தலைமை தாங்கியது ஜேர்னலிஸ்டாக கருதப்படக்கூடிய தியடோர் ஹெசில் என்ற சியோனிசவாதி தான். இந்த மாநாட்டில் யூதர்களுக்கு தனிநாடு, அதாவது இந்த சியோனிசவாதிகளுக்கு தனிநாடு உருவாக்கப்பட வேண்டும் என்ற கோஷத்தை எழுப்பினார்கள். இவர்தான் முதன் முதலாவதாக, அதாவது இந்த தியடோர் ஹெசல் என்பவர் தான் முதன் முதலாவதாக யூதர்களுக்கு தனிநாடு வேண்டும் என்ற பிரகடனத்தை சொல்லியிருந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுக்கு பிறகுதான் இந்த பெல்ஃபர் என்ற ஒப்பந்தமும் நடந்து யூதர்களுக்கான தனி நாடு என்ற ஒப்பந்தம் நடைபெற்றது. அந்த அடிப்படையில் நூறு வருடங்களுக்கு பிறகு தற்பொழுது பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஐநா சபையில ஆஸ்திரேலியா, இதே போல கனடா, இதே போல யூகே தற்பொழுது பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கிறது. யூகேயுடைய பிரைம் மினிஸ்டர் கைஸ்ட்ரோமர் சொல்லும் பொழுது, நாங்கள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிறோம், ஏன் இந்த பிரச்சனைக்குரிய முடிவு இதுதான் என்பதாக அவர் கூறியிருக்கிறார். ஏனென்று சொன்னால் தற்பொழுது யூகே எடுத்துக்கொண்டால் உள்நாட்டிலே பிரச்சனைகள், அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதுவும் குறிப்பாக பாலஸ்தீனம் தனி நாடாக ஆக்கப்பட வேண்டும் என்று லண்டனை சேர்ந்த மக்களை கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய மக்களுடைய கோரிக்கையை ஏற்று நடப்பதற்காக வேண்டி கைஸ்ட்ரோமர் தற்பொழுது இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார். இதே போல இஸ்ரேல் நடத்தக்கூடிய இனப்படுகொலை முற்று பெற வேண்டும் என்று சொன்னால் பாலஸ்தீனம் தனிநாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கிலும் அவர் இந்த முடிவை எடுத்திருக்கிறார். இதை தொடர்ந்து ஏழு நாடுகளும் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்து மொத்தமாக நூத்தி தொண்ணூத்தி மூன்று நாடுகள்ல நூத்தி ஐம்பத்தி ஏழு நாடுகள் தற்பொழுது பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்திருக்கிறது. இதே போல நேற்று பிரான்சுடைய ஜனாதிபதி இமானுவல் மெக்ரோனும் நாங்கள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிறோம் என்பதாக ஐநா பொதுச்சபையில் தெளிவாக வெளிப்படையாக பேசியிருந்தார். இதை தொடர்ந்து முக்கியமான நாடுகள் Saudi Arabia, Andorra, Belgium, Luxembourg, Monaco, Malta போன்ற நாடுகளும் இதே போல போர்ச்சுகலும் சேர்ந்து நாங்கள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்து விட்டோம் என்பதாக ஐ ஐநா சபையுடைய அந்த பொதுச்சபையிலே தெளிவாக கூறியிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இதனுடன் சேர்த்து தற்பொழுது நூத்தி ஐம்பத்தி ஏழு நாடுகள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்திருக்கிறது. இதற்கு பிறகும் இன்னும் அசெம்பிளி முடியவில்லை. இன்னும் பல நாடுகள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க இருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் எத்தனை நாடுகள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிறது. அதற்கு பிறகு ஐநா சபை தனி நாடாக பாலஸ்தீனத்தை அங்கீகரித்து முடிவை வெளியிடும். யூகேயுடைய இந்த அறிவிப்பை, அதாவது யூகேயுடைய பிரதமர் கைஸ்ட்ரோமர் அறிவித்த இந்த பாலஸ்தீனத்தை நாங்கள் தனிநாடாக அங்கீகரிக்கிறோம் என்ற அறிவிப்பை ஸ்கொட்லாந்து வரவேற்றிருக்கிறது. ஸ்கொட்லாந்துடைய வெளி விவகார அமைச்சர் என்ன சொல்கிறார் என்றால், யூகேயுடைய இந்த முடிவை நாங்கள் வரவேற்கிறோம், ஆனாலும் இது மிக தாமதம் என்று கூறுகிறார். இது ஏற்கனவே இந்த முடிவை அவர்கள் எடுத்திருக்க வேண்டும். இப்படி அவர்கள் இந்த முடிவை எடுத்திருந்தால் காசாவிலே இனப்படுகொலைகள் முடிவுக்கு வந்திருக்கும் என்பதாக அவர் கூறுகிறார். இதே போல எப்படி பாலஸ்தீனத்தை தனிநாடாக இந்த யூகே அறிவித்திருக்கிறதோ இதே போன்று இஸ்ரேலின் மீதும் பல தடைகளை இவர்கள் கொண்டு வர வேண்டும் என்பதையும் வலியுறுத்தியிருக்கிறார்கள். ஜி செவனுடைய நாடுகளில் இதுவரைக்கும் மூன்று நாடுகள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்திருக்கிறது. இதே போல ஐநா சபையில வீட்டோ பவர் கொடுக்கப்பட்ட ஐந்து நாடுகளில் நான்கு நாடுகள், அமெரிக்காவை தவிர இருக்கக்கூடிய அந்த நான்கு நாடுகளும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கிறார்கள். அந்த வீட்டோ பவருடைய நாடுகள் U S A, U K, France, China, Russia. இந்த ஐந்து நாடுகள்ல யுஎஸ்ஏ அமெரிக்காவை தவிர யூகே, பிரான்ஸ், சைனா, ரஷ்யாவும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கிறார்கள். இதே போல ஜி டுவெண்ட்டி உடைய அந்த இருபது நாடுகளில் அமெரிக்காவை தவிர பத்தொன்பது நாடுகள் இரு நாடுகளுக்கு மத்தியிலே ஒரு சமரசம் ஏற்பட வேண்டும் என்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். அந்த பத்தொன்பது நாடுகள் Argentina, Australia, Brazil, Canada, China, France, India, Indonesia, Mexico, Russia, Saudi Arabia, South Africa, Turkey, Spain, Germany, Italy, Japan, South Korea ஆகிய பத்தொன்பது நாடுகளும் இதற்கு ஆதரவாகத்தான் வாக்களித்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, ஆகவே அல்லாஹ்வின் கிருபையால் எத்தனை வருடங்களாக இந்த இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் மத்தியிலே யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக இந்த அக்டோபர் ஏழாம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய இனப்படுகொலை அந்த காசாவிலே நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் அறுபத்தி மூவாயிரத்தி முன்னூறை விட அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தை விட அதிகமான மக்கள் படுகாயமடைந்து ஊனமுற்றிருப்பதாகவும் இரண்டாயிரத்தை விட அதிகமான மஸ்ஜிதுகள் தரைமட்டமாக்கப்பட்டிருப்பதாகவும் அல் ஜசீரா தெரிவிக்கிறது. அதிகமான குழந்தைகள், பெண்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் வான்வெளி தாக்குதல் நடக்கிறது, மறுபக்கம் பட்னியிலால் ஒவ்வொரு நாளும் இறந்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இந்த பாலஸ்தீனுக்கு கிடைத்த அங்கீகாரம் இஸ்ரேலுக்கு வரலாறு ரீதியாக கிடைத்த மிகப்பெரிய தோல்வி என்று தான் சொல்ல முடியும். இந்த இரண்டு வருடங்களாக நடக்கக்கூடிய அநியாயத்தை எதிர்த்து முழு உலகத்திலும் போராட்டங்கள் நடந்தன.
முஸ்லிம்கள் நோன்புகளை பிடித்தார்கள். சிலர் இந்த விடயத்திலே ஒரு சொல்யூஷன் கிடைக்க வேணும் என்பதற்காக உம்ராவையும் செய்தார்கள், தான தர்மங்கள் செய்தார்கள். இதே போல ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னால குனூத்து நாசிலா ஓதப்பட்டது. ஒவ்வொருவருடைய துஆவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு விட்டான் என்று தான் சொல்ல முடியும். ஆகவே யாரெல்லாம் இந்த பாலஸ்தீனத்துக்காக வேண்டி பாடுபட்டார்களோ, உடலால், இதே போல பொருளால், உள்ளத்தால், துஆவால் யாரெல்லாம் பாடுபட்டார்களோ அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ் பூர்த்தியான கூலியை கொடுப்பானாக. எனவே பாலஸ்தீனம் தனிநாடாக அங்கீகரிக்கப்பட்டு விட்டால் அதற்கு பிறகு இஸ்ரேலால் எல்லை மீற முடியாது. சர்வதேச லோ பாலஸ்தீனத்தின் மீதும் ஏற்படும். இதே போல ஒரு நாட்டுக்கு எதிராக எல்லை மீறுவது சர்வதேச குற்றம் என்ற அடிப்படையில் இஸ்ரேலுக்கு எதிராக பல நாடுகள் பொருளாதார தடையையும் விதிக்க முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் ஹிதாயத்தை, நேர்வழியை நசீபாக்குவானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.